பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் இந்து முன்னணியின் மாநகர் சென்னை தலைவரும் மாநில செய்தி தொடர்பாளருமான திரு ELANGOVAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் அதற்கான தீர்ப்பு ஒண்ணு வெளியாயிருக்கு. அதை சிக்கந்தர் மலையில அழைக்கக்கூடியது திருப்பரங்குன்றம் மலை தான் அது. அதை ஒட்டி அங்க மாமிசம் அதெல்லாம் எதுவும் உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வெளிவந்திருக்கு. அதை ஒட்டி நீங்க மதுரை மாநாடு, முருகர் பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது மதுரையில நடத்தினீங்க. இது எப்படி பாக்குறீங்க இந்த தீர்ப்பு? இதுக்கு பின்னாடி அந்த அரசியல் செஞ்சது கிட்டத்தட்ட ஒரு மத அரசியல்னே நம்ம சொல்லலாம். அது யாரு பண்ணா, இதற்கு ஹெச்ஆர்என்சியோட பங்கு ஏதாவது இருக்கா இந்த தீர்ப்புல? அவங்களோட ஸ்டாண்டு இந்த விஷயத்துல என்ன?
அதாவது நம்ம நீதிமன்ற தீர்ப்பை முழுமையாக இந்து முன்னணி வரவேற்கிறது. அதைத்தான் நம்முடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களும் கூட தன்னுடைய அறிக்கையில் வாயில அறிவிச்சார். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த நீதிமன்ற தீர்ப்பை இதைத்தான் நாம எதிர்பார்த்து போராடிட்டு இருந்தோம், போராட்டங்களை முன்னெடுத்தோம், இதெல்லாம் தொடர்ந்து நடத்தணும். கடந்த பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி இந்த இந்த கண்டிச்சு, அதாவது அந்த மலைக்கு போய் நாங்க வந்து மாமிசம் செய்வோம், அங்க ஆடு மாடு வெட்டுவோம், கோழிக்கு பலியிடுவோம், இப்படி எல்லாம் சொல்லி ஒரு கூட்டமானது திட்டமிட்டு அந்த பகுதியை சாராதவர்கள், மதுரைக்கு சம்பந்தமில்லாத வெளியிருந்து வரக்கூடிய சில பேர் திட்டமிட்டு போறாங்க. ஒரு மத கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு போறாங்க. அதை காவல்துறை தடுக்கல. அப்படியே தடுத்தாலும் அதை நீ அரசியல் கட்சி ஆளுங்கன்ற திமுக அதை பெருசா எடுத்துக்கல. நாம அந்த பகுதி மக்கள் எல்லாரும் இது மாதிரி ஒரு இது எங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நாங்க பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் மட்டுமில்ல, மதுரை நகர மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இது தப்புன்னு சொல்லி இதற்காக ஒரு மக்கள் மத்தியில பிரச்சாரத்தை இந்து முன்னணி முன்னெடுத்தோம். அதனுடைய விளைவாக நாம வந்து இதுக்கு இது தவறுன்னு சொல்லி அங்க ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய மண்டபத்துல ஒரு வேல் பூஜை பண்ணி சுவாமி கிட்ட கொண்டு போய் திருப்பரங்குன்றத்துக்கு போனோம். அதே திருப்பரங்குன்றத்தினுடைய கோவில் வாசல்ல இருக்கக்கூடிய மண்டபம். உடனே அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அதை எப்படி திருப்பதி திருப்பரங்குன்றத்துல போய் வேல் பூஜை பண்ணலாமா அப்படி இப்படின்னு சொல்லி நம்முடைய இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா அவர்கள் வேல் பூஜையை செஞ்சு முடிச்சார். செஞ்சு முடிச்சு கொண்டு போய் பூஜையும் பண்ணார். இன்னொரு பக்கம் இந்த திமுகவுடைய எம்பி, ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி, அவரு வந்து நான் வக்பு வாரிய தலைவர் சேர்மன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் பேட்டி கொடுக்குறாரு. நான் அங்க போய் நான்வெஜ் சாப்பிடுவோம், சாப்பிடுறது தடை செய்ய முடியாது அப்படி எல்லாம் சொல்லி பேட்டி கொடுத்து, இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம், இது சிக்கந்தர் தர்கா, இது சிக்கந்தர் மலை அப்படியெல்லாம் சொல்லி அந்த பிரச்சனைய ஏற்கனவே இந்த ஆடு மாடு வெட்டுவோம்னு சொல்லி கிளம்பின கூட்டத்தின் காரணமாக நம்முடைய மனசு அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், வருத்தத்துல இருந்த இந்துக்கள் தமிழ்நாடு முழுக்க அந்த செய்தியை பார்த்த பிறகு அது ஒரு பெரிய அளவுக்கு முருக பக்தர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கோபத்தை கோப உருவாச்சு. உருவான பிறகு அடுத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி முடிவு செய்தப்ப இந்து முன்னணி சார்பாக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கணும், திருப்பரங்குன்றம் மலை திரு முருகனுக்கு அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த அரசாங்கம் எதையும் இல்லாம வேடிக்கை பார்த்துடுச்சு. ஏன்னா நம்மளுடைய அந்த அவருடைய அவங்களுடைய கட்சியை சார்ந்த நவாஸ் கனி அவருடைய திமுக சார்பில் தான் போட்டிட்டு ஜெயிச்சு இன்னைக்கு எம்பியா இருக்கார். அவர் வந்து அந்த இடத்துல அப்படி பண்ணும் பொழுது கூட அதை கண்டிச்சு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் நம்ம அல்லேலயா பாபு அவர்களோ, இல்ல நான் வந்து ஆன்மீக உலக முருகனுக்காக ஆன்மீக மாநாடு நடத்தினேன்னு சொன்ன அந்த திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய முதல்வர் அவர்களோ யாரை இதை பத்தி எதுவும் பேசவும் இல்லை, அவன் ஆடு வெட்டுவேன் மாடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன்னு சொல்லும் பொழுது வாய் திறந்து கண்டிக்கல. இது முருக பக்தனுடைய முருகனுடைய மலை தான், இது திருப்பரங்குன்றம் மலை தான், இது முருகனுக்கு சொந்தமான மலை தான், அறுபடை வீட்டுல முதல் படை வீடான இந்த முருகப்பெருமானுடைய கோவில் தான் அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்து சமய அறநிலைத்துறை பேசல. அதனால நாம என்ன பண்ணோம், பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம் தான், இருந்தாலும் நினைவுபடுத்துறதுல இந்த நேரத்துல இந்த வழக்கு வழக்கினுடைய தீர்ப்பு இது வந்த பாதைங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். நாலாம் தேதி நாம ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை அதே திருப்பரங்குன்றத்துல இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து முருகன் மலை நம்மளுடைய மலை, திருப்பரங்குன்ற மலை முருகனுடைய மலை அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க முயற்சி செய்து அறிவிச்சோம். அறிவிச்ச உடனே ஒன்னாம் தேதியில இருந்தே அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த விடாம பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அந்த கூட்டத்துக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தடை விதிக்கிறது. நேரடியா தடை விதிக்கல, ரெண்டாம் தேதி தான் தடைன்னு அறிவிக்கிறாங்க. ஆனா ஒன்னாம் தேதியில இருந்தே அங்கங்க நம்மளுடைய மாநில பொறுப்பாளர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களை எல்லாம் கைது பண்றது, வீட்டு சிறையில வைக்கிறது, இது மாதிரி சட்டவிரோதமான நடவடிக்கையில ஒரு அவசர கால நிலையில எப்படி இருந்ததோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எமர்ஜென்சில எப்படி இருந்ததோ அது போன்ற ஒரு மினி எமர்ஜென்சி, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாடு முழுக்க நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டமுக்கு அனுமதி இல்லைன்னு ரெண்டாம் தேதி அறிவிக்கிறேன். நாலாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடக்க போது ரெண்டாம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னு அறிவிக்கிறேன். எந்த இடத்துல நாம ஆர்ப்பாட்டம் போட்டோம் நடத்துறோம்னு முடிவு பண்ணமோ அந்த திருப்பரங்குன்றத்துல மதுரை நகரம் முழுக்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க. நாலு பேர் அதற்கு மேல யாரும் கூடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் செய்தியானது அரசாங்க மத்தியில அரசாங்கத்தின் மூலமாக மாவட்ட கலெக்டர் மூலமாக மாவட்டம் முழுக்க தெரியப்படுத்துறாங்க. நீங்க தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல கிட்டத்தட்ட இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த பாரத தேசத்தினுடைய வரலாற்றுல முதல் முறையாக ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு தடை விதிப்பதற்காக நகரத்திலே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட வரலாறு இந்த வரலாறு. இந்த மாதிரி ஒரு வரலாற, மோசமான வரலாற இந்த வரலாற்றை எழுதியது திராவிட மாடல் அரசாங்கம். பல மோசமான விஷயங்களுக்கு இந்த அரசாங்கம் உதாரணமாக ரோல் மாடலாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன் ஃபார்ட்டி போர் போட்டு தடை விதித்த ஒரு ஒரு மாடலாக இந்த அரசாங்கம், இது திராவிடியா மாடலாக இந்த அரசாங்கம் இருந்தது. அதையும் மீறி நாம நீதிமன்றத்துக்கு போவோம். நீதிமன்றத்துல போய் நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக எங்களுடைய உணர்வுகளை, எங்களுடைய கோவில், எங்க சாமி, எங்க மலை, அந்த மலையை பாதுகாக்க நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு ஜனநாயகம் கொடுத்திருக்கிற உரிமையின் கீழே நாங்க நடத்த முயற்சி பண்றோம். அதுக்கு அனுமதி இல்லைன்னு தடை போட்டதும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க, ஆனா இந்த மதுரையில மட்டும்தான் ஒன் ஃபார்ட்டி போர் போட்டாங்க. ஆனா பேருக்கு ஒன் ஃபார்ட்டி போர் மதுரையில, ஆனா தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒன் ஃபார்ட்டி போர் மாதிரி அறிவிக்கப்படாத தடை மாதிரி பல இடங்கள்ல நம்முடைய பொறுப்பாளர்கள் கைது செய்வது, அந்த மாவட்டத்தை விட்டு வெளியே போகாம பாக்குறது, அந்த நகரத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியே வராம தடுக்கிறது, இப்படி பல காரியங்கள்ல ஈடுபட்டது இந்த அரசாங்கம். நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்துல போய் நீதியரசர்கிட்ட நம்முடைய முறையீட்டை வச்ச பிறகு நீதியரசர் அந்த நேரில் திட்டமிட்ட பிறகு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், ஒரு மணி நேரம் நடத்தலாம்னு அனுமதி கொடுத்த பிறகு பல வீட்டு பல தூரங்கள்ல இருக்கக்கூடியவர்களை தவிர்த்து மற்றவங்க எல்லாம் பக்கத்துல மதுரை மாநகரத்திலயும் சரி ஒரே ஒரு மணி நேரம் அறிவிச்ச அரை மணி நேரத்துல நீதிமன்ற தீர்ப்பு வந்த அரை மணி நேரத்துல மூணே காலுக்கு நீதிமன்ற தீர்ப்பு வருது. அஞ்சுல இருந்து ஆர்ப்பாட்டம், அஞ்சுல இருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் தீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஒரு ஒரு மணி நேரத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல ஒன்னா சேர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சி, அந்த காட்சியையும் கூட நாம பார்த்தோம். ஆகையினால ஒட்டுமொத்த மக்களுடைய மனநிலையை பிரதிபலிப்பதாக அந்த ஆர்ப்பாட்டம் இருந்தது. அந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி அடைந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நிறைவாக, அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நீதிமன்ற போராட்ட போராட்டம், சட்ட போராட்டத்தை நாமளும் முன்னிறுத்தி நடத்தணும். அந்த சட்ட போராட்டத்துல கிடைத்திருக்கக்கூடிய தீர்ப்பு, அந்த தீர்ப்புல கூட பாருங்க, ரெண்டு அம நீதியரசர்கள் அமர்க்கக்கூடிய அமர்வு, அந்த அமர்வுல ஒரு நீதியரசர் அது வந்து நாம என்ன எதிர்பார்த்தோமோ, என்ன இருந்ததோ, என்ன தர்மமோ அதை படி தீர்ப்பு கொடுத்து அதை சொன்னாங்க. இன்னொரு நீதியரசர் ஒட்டுமொத்தமா தள்ளி அடித்து தள்ளி தள்ளுபடி பண்ணிட்டாங்க அதை. மீண்டும் மூன்றாவது நீதிபதி கிட்ட போச்சு. நீ மூன்றாவது நீதிபதி அந்த முதல் அமர்வுல அந்த இரண்டு பேர் அமர்வுல ஒரு அம்ம நீதிபதி அம்மையார் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கு மேல ஒரு படி போய் இங்க இருந்து சமைச்சு கூட கீழே கொண்டு இருந்து சமைச்சு கூட மேல கொண்டு போய் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற நான்வெஜ், அதாவது அசைவ உணவுகளை கீழே சமைச்சு கூட மேல கொண்டு போய் சாப்பிடக்கூடாது. ஏன்னா நீங்க இந்த நவாஸ்கனியை வந்த பொழுது கொண்டு போய் சாப்பிட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அதுல எல்லாம் சோசியல் மீடியால பத்திரிகையில இப்படி எல்லாம் செய்தி வெளியாச்சு. அந்த செய்தி வெளியாக வெளியாகத்தான் இந்த மாதிரி செய்திகள்லாம் வெளியாகத்தான் நம்முடைய வருத்தம், நம்ம மக்களுடைய இந்துக்களுடைய முருக பக்தருடைய வருத்தம், நான் வணங்கக்கூடிய
இப்ப வந்து அது வழக்க வழக்கமா இல்ல. அவங்க தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து வழக்க வழக்கமா இருந்தது, காலங்காலமா செய்யறோம், ஆஹ் திடீர்னு வந்து இவங்க பிரச்சனை பண்றாங்கன்னு உங்க இந்து முன்னணி மேல எல்லாம் குற்றச்சாட்டு பண்ணாங்க. பட் இப்ப வந்து இது வழக்க வழக்கமா இல்ல, திடீர்னு இவங்க தான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது அந்த கோர்ட் மூலியமா தெரிய வருதோ?
அதாவது இவங்க அந்த ஒரு காரணத்தை சொல்றாங்க, வழக்கமா காலகாலமா நாங்க இப்படி இருக்கோம் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இருந்ததா ஒரு விதமான ஆதாரமும் கிடையாது. அந்த பகுதி மக்கள் கிட்ட போய் கேட்டா கூட அந்த பகுதி மக்கள் ரொம்ப எழுபத்தைந்து ஆண்டுகள் அதே பகுதியில இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், மேல எதுவும் பண்ண மாட்டாங்க, கீழே ஒரு மண்டபத்தை வாடகை எடுத்து அந்த மண்டபத்துல சமைச்சு சாப்பிடுறது இதெல்லாம் அங்கேயே முடிச்சிருவாங்க. மேல போய் அவங்க அந்த துவா ஓதுறது ஏதோ ஓதுறது இதெல்லாம் பண்ணிட்டு கீழே வந்துருவாங்க. கீழே வந்துதான் இதெல்லாம் அவங்க சாப்பிடுறதெல்லாம் நடக்கும். அந்த மண்டபத்துல வச்சுதான், யாரும் இங்க இருந்து கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா இந்த மலையே ஒட்டுமொத்த மலையே மலை அந்த கோவிலே வந்து முருகப்பெருமானுடைய கோவில், அது ஒரு குடவரை கோவில். அந்த கோவில் வந்து மலையே உடைச்சுதான் மலையில இருந்துதான் நம்முடைய உருவமானது நம்முடைய முருகப்பெருமான் உருவாக்கப்பட்டிருக்கின்றார். ஆகையினால அந்த கோவிலே ஒட்டுமொத்தமா கோவில் அது புனிதம், மலை புனிதங்கிறது. அதுக்கு மேல காசி விஸ்வநாதர் இருக்கார். இந்த காசி விஸ்வநாதருக்கு நாம நம்முடைய அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய நிர்வாகத்தின் கீழே இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகம் சார்பா பூஜை கிடையாது. என்ன காரணம்னு சொன்னா, முருகப்பெருமான் அந்த காசி விஸ்வநாதருக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். எப்படி நம்முடைய திரு திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அங்க கீழே இருக்கக்கூடிய உள்ள பின்னாடி முருகப்பெருமானுடைய கீழே பாத்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சின்னதா குறுகலான சாலை இருக்கும். அதுல போய் வா பஞ்சலிங்கம் இருக்கும். அந்த பஞ்சலிங்கத்துக்கு போய் முருகப்பெருமான் பூஜை பண்றாருங்கிறதுனால நாம அந்த பகுதியில இருக்க அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் யாரும் அதுக்கு பூஜை பண்றது. அந்த மாதிரியே இந்த காசி விஸ்வநாதர் கோவிலுக்கும் மேல இருக்கக்கூடிய சிவனுக்கும் கூட அந்த பூஜையை முருகப்பெருமானே செய்வதாக ஐதீகம். அதனால அப்படிப்பட்ட மலையில இந்த மலையில நீங்க கொண்டு போய் சாப்பிடக்கூட கூடாது அப்படின்னு சொல்லி இது காலகாலமா இருக்கிற விஷயம். ஆனா இதை யாரோ வேணுமென்றே திட்டமிட்டு இதெல்லாம் நீங்க பாருங்க, யாரோ சில பேர் வெளியே இருந்து வரான், அவன் ஆடு மாடு கோழியெல்லாம் வெட்டுவேன்னு சொல்றான். அதுக்கு பிறகு நவாஸ் கனி வராரு, இது வக்போர்டு இடம்ங்கிறாரு, வக்போர்டு ப்ராப்பர்ட்டிங்கிறாரு. நமக்கெல்லாம் நல்லா தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல
அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க கோர்ட் வந்து இப்ப இந்த வக்ஃப் போர்ட் ப்ராப்பர்ட்டின்னு அவர் சொன்னாரு, நான் இதுவா வரல, எந்த ஒரு ரெப்ரசன்டேட்டிவா வரல, நான் மத சார்ந்து வரல, நான் வக்ஃபோட உறுப்பினரா வந்திருக்கேன், அதோட தலைவரா வந்து இங்க பார்க்க வந்திருக்கேன், இது வக்ஃபுக்கு சொந்தமான இடம் சொன்னதுனால கோர்ட் அந்த இதுக்கு என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க, தீர்ப்பு கொடுத்திருக்காங்க?
அதாவது இவங்க வந்து நீதிமன்றத்து, அதாவது நீங்க வக்போர்டு சேர்மனா நீங்க வந்தீங்க பாத்தீங்க அப்படிங்கிறது, நீங்க வக்போர்டு சேர்மனா வந்து பாக்குறதுக்கான அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க வக்போர்டு சேர்மனா இருந்தா கூட ஒரு சாதாரண மனிதனா அவங்கள அந்த தர்கா வழிபாட்டை ஏற்றுக்கொண்ட, ஏன்னா நீங்க பொதுவா இப்ப இஸ்லாமே வந்து பல இஸ்லாமியர்கள் உண்மையான இஸ்லாமியர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் தர்கா வழிபாட்டை ஏத்துக்க மாட்டேன்லாம் சொல்றாங்க. ரைட், ஒருவேளை இவர் தர்கா வழிபாட்டை ஏத்துக்கிறார் போல இருக்கு, அந்த தர்கா வழிபாடு ஷிர்க்குங்கிறாங்க. அதனால இதெல்லாம் அவர் ஏத்துக்கிட்டு அதனால அது வக்போர்டு இடம்னு சொல்றாரான்னு தெரியல. ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி வரக்கூடியவர் அந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது கூட அவர் பேசுற விஷயம் இது வக்போர்டுக்கான வக்போர்டுக்கு ஒப்படைச்சதுக்காக எந்த விதமான ஆதாரம் கிடையாது. ஏன்னா ஒப்படைக்கவே முடியாது, சொத்தே ஒன்று இல்லை.
சொத்தே வந்து ரொம்ப தெளிவா இது வந்து கோவிலுக்கு சொந்தமானதுன்னு இருக்கும் பொழுது வக்போர்டுக்கு எப்படி கொடுக்க முடியும்? வக்போர்டுக்கு யார் கொடுக்க முடியும்? யார் வீட்டு சொத்தை யார் எடுத்து கொடுக்க முடியும்? நீயே ஒண்ட வந்த பிடாரிங்க, ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை வரச்சு வரட்டுச்சான். அந்த மாதிரி இவங்க வந்த வந்தேரிகள், அதாவது ஒண்ட வந்த பிடாரி, அந்த இடத்துல மலையை பொறுத்த வரைக்கும் மலையில ஆக்கிரமிப்பு செய்தவர்கள், ஆக்கிரமிப்பு செஞ்ச காரணத்தால ஒளிஞ்சு போன இடத்த கொடுத்து வச்சிருக்கு. அதை போய் நான் ஒட்டுமொத்தமா என்னோட இடம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறது தான் நீதிமன்ற தீர்ப்பும் கூட அதை நம்ம நியாயப்படு நம்ம என்னுடைய நிலைப்பா நம்முடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்திருக்கிறதுங்கிறத நாம பார்க்கின்றோம்.
அடுத்தது மிக முக்கியமான விஷயம் பார்த்திருப்போம், ராமலிங்கம் படுகொலை. அதர்ல ஒரு கைதான கைதி வந்து ஆமாம் கொன்ன நபருக்கு நான் வந்து அடைக்கலம் கொடுத்தேன், என்னோட இடத்துல அடைக்கலம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ஐஏ விசாரணையில சொன்னதா வந்து செய்திகள்லாம் வருது. ஏன் இன்னும் தாமதம் ஆகுது அந்த கொலைக்கான முக்கிய குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுல? என்ஐஏ விசாரணை செய்து தமிழக அரசுலேருந்து ஏதாவது உதவிகளோ ஏதாவது துடுப்புகளோ ஏதாவது கொடுக்கப்படுகுதா? இந்த விசாரணையோட பாதையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாமகவினுடைய பிரமுகர் திரு ராமலிங்கம் அவர்கள் படுகொலை, படுகொலைக்கு பிறகு இந்த படுகொலை அவர் வந்து மதமாற்றத்துக்காக இவங்க போறாங்க. இவர் கொடுத்த ஒரு விட்னஸ்ல கூட நாங்க வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை சேர்ந்த அந்த அமைப்பு சார்பாக அந்த பகுதியில அந்த மாவட்டம் முழுக்க திருப்புவனம் மட்டும் இல்லாம தஞ்சாவூர் மாவட்டம் எல்லாம் நாங்க வந்து இஸ்லாமிய மதத்திற்காக வாருங்கன்னு சொல்லி பல பேரை மதமாத்துறதுக்கான முயற்சிகளை நாங்க தொடர்ந்து செஞ்சோம். மார்க்கத்தினுடைய விஷயங்களை கொண்டு போய் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக நாங்க தொடர்ந்து திட்டமிட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். அப்படி போகும்போது இந்த திருப்புவனம் ராமலிங்கம், நீங்களும் இந்து, நீங்களும் வந்து நானும் அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க, ஏன் நீங்க எங்க மதத்துக்கு வாங்கன்னு சொல்றீங்கன்னு கொஞ்சம் கடுமையா எங்களை கேட்டுட்டார். அதனால நாங்க உட்கார்ந்து அங்க இருக்கக்கூடிய அறிவரங்கம்னு சொல்லக்கூடிய ஒரு மதரசா கல்வி நிலையத்துல உட்கார்ந்து நாங்க பேசணும். பதினெட்டு பேர் உட்கார்ந்து பேசி இந்த ராமலிங்கத்தை நாம படுகொலை செய்யணும்னு திட்டம் போட்டு படுகொலை செய்தோம். அப்படி படுகொலை செய்தது பிறகு நாங்க எல்லாரும் தப்பிச்சு அங்கங்க போயிட்டோம். இந்த வழக்கு சம்பந்தமா நம்மளை பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நேரா அங்கிருந்து நான் போய் கொடைக்கானல்ல ஒரு பிரியாணி கடையை வச்சு பிரியாணி கடை வச்சு அதுல வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அங்க இருக்கக்கூடிய ஒரு மறைவான ஒரு அறையில, தனி அறை, ஒரு ரகசிய அறையில இந்த கொலை குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய ஒரு மூணு பேரை அங்க தங்க வைத்து அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் அவர்களுக்கு தேவையானவற்றையும் நான் செய்து கொடுத்தேன் அப்படிங்கிறத இந்த குற்றவாளி இன்னைக்கு வாக்குமூலமாக கொடுத்திருக்கின்றார். இந்த வாக்குமூலம் இந்த வாக்குமூலத்தின் மூலமாக மிக தெளிவாக தெரிவது என்னன்னா, பல பேரு பல மாவட்டங்கள்ல புதுசு புதுசா இந்த மாதிரி போகக்கூடிய ஒரு நிலையானது. இந்த படுகொலை செய்திருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன பண்றான், கொலையாளிகள், பயங்கரவாதிகள், இவங்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில நம்மை சுற்றி கூட இருப்பார்களோங்கிற ஒரு அச்சமானது மக்கள் மத்தியில உருவாகுது. ஏன்னா அவன் படுகொலையை செஞ்சுட்டு இங்க வந்து பிரியாணி கடை வச்சிருக்கான் பாருங்க. அமை அதுவும் கொடைக்கானல்ல மலை மக்க மக்கள் வந்து மலைவாச ஸ்தலம்னு சொல்லி ஒரு சுற்றுலா வரக்கூடிய பகுதி, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கடையை வச்சு, பிரியாணி கடையை வச்சு கொலை பண்ணவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்து எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்க பதினெட்டு பேர் உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இன்னும் எத்தனை பேரு இந்த சம்பவத்துல ஈடுபட்ட, படுகொலையில ஈடுபட்ட மற்றவர்களுக்கு இன்னும் எத்தனை பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கான், யாரெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து பின்னணியில இருந்து பண உதவி கொடுக்குறான், நிதி உதவி கொடுக்குறான், இது எல்லாத்தையும் முழு முழுமையா என்ஐஏ தொடர்ந்து ஒவ்வொருத்தனா துருவி துருவி கைது பண்ணிட்டு இருக்கு. மாநில அரசாங்கத்துக்கு இதுக்கு ஒன்றும் பெரிய கவலை இல்லைங்க. மாநில அரசாங்கம் இந்த அதுவும் எலெக்ஷன் இன்னொரு நாள் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. இந்த நேரத்துல யாராவது ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி பயங்கரவாதி, இஸ்லாமிய பயங்கரவாதி யாரையாவது கைது பண்ணா உடனடியா இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசாங்கம்னு யாராவது ஏதாவது சொல்லிட போறாங்கன்னு சொல்லி அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நான் ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கோயம்புத்தூர்ல அந்த சிலிண்டர் வெடிக்கும் போதே அது விபத்துன்னு சொன்ன அரசாங்கம் தானே. அதனால இந்த அரசாங்கத்துக்கிட்ட இந்த அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது செஞ்சாலும் அது அவன் தப்பு பண்ணா தப்பு பண்ணவன் இஸ்லாமியன்னு பாக்குறது இல்ல, அது மட்டும் பாக்குறது இல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமியனும் அந்த தப்பு பண்ண இஸ்லாமியனுக்கு, பயங்கரவாத இஸ்லாமியனுக்கு ஆதரவாக இருந்து நமக்கு எதிராக ஓட்டு போட்டுற போறானோன்ற பயத்தின் காரணமாக இந்த அரசாங்கம் ஓட்டு பிச்சை வாங்குறதுக்காக இந்த பயங்கரவாதிகளை பத்தி கூட பெருசா இந்த காவல்துறையை முடுக்கி விட்டு செயல்பட விடாம தடுத்துட்டு இருக்காங்க. அதனால காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பிடிக்கிறோம்னு நினைச்சா பெரிய விஷயம் கிடையாது, எப்போ பிடிக்க முடியும். ஆனா அரசாங்கம், ஆளுகின்ற அரசாங்கம் இதை கடுமையா எடுத்துக்கலைங்கிறது தான் நமக்கு புரிய வருது.
காணொலியில இறுதியான கேள்வியா, இங்க நம்ம ஹெச்ஆர்என்சியை நீங்க வன்மையா எதிர்த்துட்டு இருக்கீங்க, அவங்களோட போக்கு சரியில்லை, அவங்களோட செயல்பாடுகள் சரியில்லை அப்படி நிறைய முறைகள் நடக்குது. பக்கத்து மாநிலம் கேரளால அதே மாதிரி ஒரு பெரிய பூகம்பம் நடைபெற்றிருக்கு. என்னன்னா சபரிமலையில அங்க அந்த தங்க விவகாரம், அது என்ன, அங்க என்ன பிரச்சனை சபரிமலையில, அங்க அரசாங்கம் என்ன மாதிரியான குளறுபடிகள், ஏன்னா அங்க தேவஸ்தானம் போர்டு, இங்க ஹெச்ஆர்என்சியுமே அங்க தேவஸ்தானம் போர்டு, அங்க என்ன குளறுபடிகள் நடந்திருக்கு இந்த சபரிமலையில?
சபரிமலை மட்டும் இல்லைங்க, கன்னியாகுமரி நம்ம தமிழ்நாட்டுல ஹெச்ஆர்என்சி மாதிரி ஆஹ் கேரளாவிலையும் கூட அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய தேவசம் போர்டு, அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கார், அதுக்கு ஒரு நிர்வாக குழு இருக்கு, இப்படி எல்லாம் இருக்கு. அதே மாதிரி நம்முடைய தேவசம சபரிமலையினுடைய நிர்வாக கட்டுப்பாட்டு நிர்வாகத்தை வந்து முழுமையாக இந்த தேவசம் போர்டு தான் அதனுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு. சபரிமலை தேவஸ்தானம் அதனுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. இது அரசாங்கத்தினுடைய ஒரு நிறுவனமாக அரசாங்கம் நேரடியா தன்னுடைய கட்டுப்பாட்டுல இதை பார்த்துட்டு இருக்கு.
இந்த எப்படி தமிழ்நாட்டுல வந்து இவங்க வந்து இந்து சமய அறநிலையத்துறை பூஜை புனஸ்காரத்துல இருந்து எல்லாம் என்னெல்லாம் என்ன பண்ணணும், எத்தனை மணிக்கு பூஜை பண்ணணும், யார் பூஜை பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும், இது பண்ணா போருமா போறாதான்னு முடிவு பண்றதெல்லாம் நம்ம ஹெச்ஆர்என்சி ஆபீசர்ஸ் தான் இருப்பான், இஓ தான் இருப்பான், இஓ தான் பண்ணுவான். எதை நினைக்கிறாரோ அவரு. அப்ப இந்த தெரு போலாமா வேண்டாமா அவர் தான் முடிவு பண்ணும். இந்த சாமி எத்தனை மணிக்கு எடுக்கணுமா வேண்டாமா அவர் தான் முடிவு பண்ணும். இதெல்லாம் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இந்த ஈஓ இருக்கிறதா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சட்டம் அப்படி சொல்லுதானா இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனா இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், அந்த கோவிலுடைய ஓனரா நினைச்சு செயல்பட்டு இருக்கான். இதுல ஒரு படி மேல போய் நிர்வாகத்தினுடைய கோவில் வழிபாட்டுக்குள்ள தலையிட மாட்டோம், ஆனால் மற்ற எல்லா விஷயத்திலையும் நாங்க தான் அதுக்கு கட்டுப்பாடு, நான் எங்களுடைய ஆலோசனை இல்லாமல் எங்களுடைய அறிவுறுத்தல் இல்லாமல் நீங்க எதையும் செய்ய முடியாதுன்னு செயல்படக்கூடியது நம்முடைய தேவசம் போர்டு. சபரிமலையில இருக்கக்கூடிய, கேரளாவுல இருக்கக்கூடிய திருவாங்கூர் தேவசம் போர்டு, இந்த மாதிரி தேவசம் போர்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான அமைச்சர் அமைச்சர் என்ன சொல்றாரோ அதைத்தான் செஞ்சாகணும். இது தமிழ்நாடா இருக்கலாம், கேரளாவா இருக்கலாம், ரெண்டுமே அமைச்சர் என்ன சொல்றாரோ அதான் செஞ்சாகணுங்கிற நிலையில இருக்கு. அது இந்து கோவில், இந்து கோவில்கள் எல்லாத்தையும் ஒரு மதசார்பற்ற அரசாங்கத்தினுடைய ஒரு அரசு கோவில்களை நிர்வாகம் பண்றதுங்கிறத பத்தி எல்லாம் கவலை இல்லை, ஒரு மத சார்புள்ள நிறுவனமாக மாறி இருக்கக்கூடிய நிலை அப்படியெல்லாம் பல பேர் அது விமர்சனங்கள் வந்தாலும் கூட அதுல இருந்து வரக்கூடிய வருமானம், அந்த கோவில்ல வரக்கூடிய வருமானம் தான் இவங்களுடைய கண்களுக்கு பெருசா தெரியறதுனால மத்ததை பத்தி மற்ற விமர்சனங்கள் ரெண்டாவது கட்டத்துக்கு தள்ளி விட்டுறாங்க. ஏன் காரணம்னு சொன்னா, நீங்க இப்ப சபரிமலை விஷயம் இவ்வளோ பெரிய விஷயமாக பெரிய அளவுக்கு போராட்டம், மாநிலம் முழுக்க அங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எதிர்கட்சி காங்கிரஸ், பிஜேபி எல்லாம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், இந்து இயக்கங்கள் அங்க இருக்கக்கூடிய இந்து ஐக்கிய வேதிகை அது போன்ற பல அமைப்புகள் போராட்டம், இப்படி எல்லாம் போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய துவாரபாலகர்கள், அந்த துவாரபாலகர்களுக்கு தங்கத்திலான ஒரு மேல இருக்கக்கூடிய தங்கத்துல அவருக்கு வந்து மேல ஒரு கவச உடை, அந்த உடையானது இருந்த தங்கத்திலான கவசம், அந்த கவசத்தை ஒவ்வொரு சில கால குறிப்பிட்ட காலகட்டத்துல அதை பாலிஷ் பண்றது, அது தங்க முலாம் பூசப்பட்டிருக்கும், அதை மீண்டும் ஒரு முறை தங்கம் முலாம் பூசுறது, இப்படி எல்லாம் தொடர்ந்து நடக்கும். ஆனா இந்த தங்க முலாம் பூசுறதுக்காக அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல சென்னையில கொடுக்குறாங்க. சென்னையில இருக்கிற ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க, அந்த கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கப்பட்ட அந்த தங்க முலாம் பூசப்பட்ட அந்த கவசமானது, தங்க கவசமானது திரும்ப கொண்டு போய் சேர்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நாலு கிலோ ஆனது எடை குறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இது நடந்து ரெண்டு வருஷங்கள் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா இதெல்லாம் பார்த்து இது எப்படி குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி இது ஒரு பக்கம் விஷயம். இன்னொரு பக்கம் சுவாமிக்கு படிக்கட்டு, அந்த படிக்கட்டு தங்கத்தட்டு, தகடு, தங்க தகடுகள், அதையெல்லாம் கூட அதுக்கும் பாலிஷ் பண்ணி அதையும் வந்து சரி பண்ணி அனுப்புறதுக்காக வருது. அப்படி செய்யக்கூடிய அதெல்லாம் பாலிஷ் பண்ணி திரும்ப முக்கியமான பிரமுகர்கள் செல்வந்தர்கள் இவங்க வீட்டுல அதை கொண்டு போய் வச்சு பூஜை பண்றாங்க. பாருங்க, படியை கொண்டு படி வந்து படி மேல பூசப்பட்ட தங்க தகடுகள், வேயப்பட்ட தங்க தகடுகளை சரி பண்றதுக்காக, ரிப்பேர் பண்றதுக்காக சில இடங்கள்ல கிராக் விட்டுருக்கு, சில இடங்கள்ல உடைஞ்சு போயிருக்கு, க நிறம் மங்கி போயிருக்கு. அப்படிங்கிறதுக்காக அதை மீண்டும் பாலிஷ் பண்ணி அதெல்லாம் சரி பண்ணி வந்தோம். கீறல் உடைஞ்சதெல்லாம் சரி பண்ணி கொண்டு வருவதற்காக அனுப்பிச்சது சென்னைக்கு வந்தது. அத தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய, கேரளால இருக்கக்கூடிய பல முக்கியஸ்தர்கள், செல்வந்தர்கள் வீட்டுல எல்லாம் கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணிருக்காங்க. நம்ம சென்னையில இருக்கக்கூடிய நடிகர் ஜெயராம் அவர் வீட்டுல வச்சு இதை பூஜை பண்ணியிருக்காங்க. வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய அவர் வீடு, ஆழ்வார் திருநகர்ல இருக்கக்கூடிய அவர் வீட்டுல வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் விசாரிக்க விசாரிக்க தான் யாரு எங்கெல்லாம் கொண்டு போனாங்க, எப்படி கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி ஜெயராமே கூப்பிட்டு கேட்கிறாங்க. நடிகர் ஜெயராம், நீங்க எப்படி உங்க வீட்டுல வந்து பூஜை பண்ணாங்க? ஆமாங்க, எங்க வீட்டுல வந்து கொண்டு வந்து பூஜை பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. அது தப்புன்னு எனக்கு தெரியல. அவங்க கொண்டு வரேன்னு இது மாதிரி பல இடங்களுக்கு கொண்டு போகும்போது என் வீட்டுக்கும் கொண்டு வரணும்னாங்க. சரி கொண்டு வாங்கன்னு சொன்னோம், அதை வச்சு பூஜை பண்ணாங்க அப்படின்னு இதெல்லாம் சொல்றாரு. அது இது ஒரு சம்பவம். இந்த மாதிரி இந்த ரெண்டு சம்பவங்கள் இது எல்லாமே நிர்வாகத்துக்கு தெரியாம நடந்து போச்சு. அதாவது அங்க இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய தேவசம் போர்டுக்கு தெரியாம, அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியாம இதெல்லாம் நடக்குதான். இதை நம்புறீங்களா? எங்க நடக்க போகுது, எங்க பூஜை பண்றாங்க, யாரு, எல்லாம் செய்தி ஆகுது, எல்லாருக்கும் தெரிய வருது. ஆனா தேவசம் போர்டுல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியல. கொடுக்கும் போது எதை பாலிஷ் பண்றதுக்கு கொடுக்கும் பொழுது இருந்த எடையும் மீண்டும் வந்த பிறகு எடையும் நாலு கிலோ குறையுது. அதை பத்தி விசாரிக்கல, கேட்கல, கேள்வி கேட்கல. எங்க போச்சு நாலு கிலோ? இன்னைக்கு நீங்க வந்து ஆஹ் ஆயிரம் கிராம் அளவுக்கு தங்கம் குறையுது அப்படிங்கறதெல்லாம் வந்து வந்திருக்கு, செய்தியா இருக்கு. இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய அந்த தேவசம் போர்டுல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, ஒரு அந்த தேவசம் போர்டுடைய கோவிலினுடைய முக்கியமான அறங்காவலர் குழுல இருக்கக்கூடிய ஒருவர், இந்த கம இந்த கம்யூனிஸ்ட் கட்சியால நியமிக்கப்பட்ட ஒருவர், பத்மகுமார்னு பேர். அவர் என்ன பண்றாரு, சுவாமியினுடைய கையில இருக்கக்கூடிய தண்டம், நமக்கெல்லாம் தெரியும், சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்ப பெருமாள், ஐயப்பன் அங்க அவர் வந்து ஒரு நிஷ்டையில யோகத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடியவர், பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடியவர், பிரம்மச்சரியனாக ஒரு நிஷ்டையில இருக்கக்கூடிய தியானத்துல இருக்கக்கூடிய ஐயப்பனாக இருக்கின்றார். அதனாலதான் அவருக்கு வந்து அதனுடைய சீசன் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட காலத்துல மட்டும்தான் சுவாமியை தரிசனத்துக்காக, மக்கள் தரிசனத்துக்காக திறந்து விடுறாங்க. சுவாமி தரிசனத்துக்கு பார்க்க முடிகிறது. மற்ற நாட்கள்ல ஐந்து நாட்கள் மட்டும்தான் திறக்கிறாங்க. இந்த ஐந்து நாள் முடிஞ்ச பிறகு சுவாமிக்கு விபூதி, சந்தனம் இதெல்லாம் அவருக்கு அபிஷேகம் செஞ்சு அவர் மேல விபூதி எல்லாம் போட்டு அவர் கையில தண்டத்தை கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த தண்டமானது அது வந்து சில்வர்ல, அதாவது வெள்ளியில செய்யப்பட்டதாக இருந்தது. அந்த தண்டத்தை இந்த பத்மகுமார் என்ன பண்றாரு, நான் இதை தங்கத்துல செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி, அது இப்ப கலர் போயிடுச்சு, வெள்ளி வந்து கலர் நிறம் மங்கி விட்டது, அதனால நான் தங்கத்துல செய்யறேன்னு கொண்டு போறாரு. அதுக்கான பதிவேடு இல்லை, எதுலயும் ரெக்கார்டு இல்லை. நீங்க கோவில்ல இருந்து எதாவது யாரா இருந்தாலும் சரிங்க, ஒரு அதிகாரியா இருக்கலாம், நீ வந்து மினிஸ்டரே இருந்தா கூட கோவில்ல இருந்து கொண்டு போகும்பொழுது எந்த பொருள் கொண்டு போனாலும் அதை வந்து ரெக்கார்டு பண்ணும், நோட் புக், லெட்ஜருக்கு இன்வென்ட்ரி மெயின்டைன் பண்றாங்க. வெளியிருந்து போகக்கூடிய எது போகுது எது வருது அப்படின்னு ஒரு லெட்ஜர். இதுதாங்க காமன பொதுவான விஷயங்கள், இது பண்ண ஆகணும். ஆனா அதுல எதுலயும் என்ட்ரி ஆகல. அந்த தண்டம் அந்த அவரை கொண்டு போகும்போது எவ்வளவு கிலோ இருந்தது, திரும்ப கொண்டு வரும்போது எவ்வளவு கிலோ இருக்கு, அது வெள்ளியா இருந்துச்சா, இல்ல இவர் கொண்டு வரும்போது தங்கத்துல வெறும் முலாம் மட்டும் பூசினாரா, இல்ல தங்க தகடு அது மேல போட்டிருக்காரா, எந்த விதமான இதுவும் இல்லை, எந்த ரெக்கார்டும் இல்லை. எத்தனை கிலோவாக வெளியே போச்சு, எத்தனை கிலோவாக உள்ள வந்திருக்கு அப்படின்னு எந்த விதமான ரெக்கார்டும் இல்லை. இந்த மாதிரி கோவிலுடைய சொத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமா பல பேரால சுரண்டப்பட்டு வந்திருக்கிறது. அந்த சுரண்டல் என்பது தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. யாரா சுரண்டான்னா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் சேர்ந்து இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சிருக்காங்க. ஆகையினால் இதை எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த பகுதி மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்ச பிறகு, இது செய்தியாக ஆரம்பிச்ச பிறகு, இதை மறைக்கிறதுக்காக எப்படி தமிழ்நாடு முழுக்க இந்து சமய அறநிலையத்துறையில கோவில் நிலங்களை கொள்ளையடிச்சிட்டு இருக்கான், கோவில் நிலங்களை மீட்கிறதுக்கான ஏற்பாடு இல்லை அப்படியெல்லாம் சொல்லி கோவில்கள்ல பல கோவில்களை நாங்களும் வந்து ஆன்மீக ஆட்சி அப்படியெல்லாம் சொல்லி இவங்க சொல்லிட்டு கோவில்கள் பல கோவில்கள் ஒரு கால பூஜை கூட நடக்காம இருக்கு, முப்பத்தஞ்சாயிரம் கோவில்கள் இடிஞ்சு விழக்கூடிய நிலையில இருக்கெல்லாம் நாம தொடர்ந்து பேசின உடனே இவங்க எப்படி வந்து பழனியில ஒரு அனைத்துலக முருக பக்தர்கள் மாநாடு நடத்தி நாங்களும் ஆன்மீக ஆட்சி தான், நாங்களும் ஆன்மீகத்தை வளவிருக்கிறவங்க தான், அதனால பாருங்க நாங்க திராவிட ஆட்சி, இது எல்லாருக்குமான ஆட்சி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு முருக பக்தர்கள் மாநாடு நடத்தி ஒரு நல்ல பேர் எடுக்க முயற்சி பண்ணாங்களோ, அதே மாதிரி பம்பாவுல அந்த அரசாங்கம், அந்த மாநில கம்யூனிஸ்ட் அரசாங்கமும் கூட ஒரு ம ஐயப்ப பக்தர் மாநாட்டை நடத்துறதுக்காக முடிவு பண்ணி அதை நடத்தி தமிழ்நாட்டுல இருந்தெல்லாம் கூட அமைச்சர்களை கூப்பிட்டாங்க, முதல்வரை கூப்பிட்டாங்க. நம்ம முதல்வர் எதுக்கும் போக மாட்டார், பாவம் அவரால் முடியாது, அதனால போகல. வயசு என்ன உடம்புக்குன்னு தெரியல, அவருக்கு போக முடியலையா என்னன்னு தெரியல. அதனால போகாத காரணத்தினால அதுக்கு பதில் அமைச்சர் போனாரு. அமைச்சர் போய் அங்க பேசிட்டு வந்ததெல்லாம் செய்தி, அதெல்லாம் நாமளும் பார்த்திருக்கோம். அதனால நாங்களும் கூட, நாங்கள் கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் கூட, மதம் ஒரு அபின் என்று சொல்லி சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஆனாலும் கூட நாங்களும் கூட ஒரு ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டை நடத்தியிருக்கோம். பாருங்க, தமிழ்நாட்டுல முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறாங்க, நாங்க ஐயப்ப பக்தர்கள் மாநாடு நடத்துறோம். அவங்களுக்கு போட்டியா இல்ல. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் முருகரை வணங்குறவர்களா இருக்காங்க, நாங்க ஐயப்பனை வணங்குறவர்களா இருக்கோம். அதனால நாங்க இந்த முருக ஐயப்ப பக்தர் மாநாடு நடத்துறோம் இப்படி எல்லாம் சொல்லி மாநாடு நடத்தி இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக, மக்கள் மறக்கிறதுக்காக முயற்சி செய்தாங்க. ஆனா அது நடக்கல. இன்னைக்கு தமிழ்நா கேரளா முழுக்க இது ஒரு பெரிய போராட்டமாக உருவெடுத்திருக்கிறது, வலுப்பெற்றிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இதற்கு காரணமா இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கடவுளால நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். தர்மம் திரும்ப மீண்டும் ஜெயிக்குங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.